ஓம் சக்தி. நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர் தாலுகா பாண்டமங்கலம் கிராமத்தை சார்ந்த கௌரி சங்கர் சித்ரா தம்பதிகள் திருமணமாகி ஏழு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய நம்பிக்கையோட தேடி வந்து ஒவ்வொருத்தர் மூணு அமாவாசை சாப்பிட்ட சாமி என்னை அம்மா ஏமாத்திட்டாங்க, எனக்கு இன்னும் குழந்தை வரம் கொடுக்கலன்னு புலம்பி நிற்கிறவங்க ஏராளம் பேர். ஆனால் மூணு மாதம் சாப்பிட்டு நம்பிக்கையோட நாலாவது மாதம் வந்திருக்காங்க. அஞ்சாவது மாதமும் வந்து கும்பப்படையில சாப்பிட்டு அஞ்சாவது மாதம் சாப்பிட்டு அதே வாரத்திலேயே அம்மா கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க. இப்போ அவங்க நினைச்சிருக்கலாமே, சாமி மூணு மாதம் தானே சாப்பிட சொன்னாரு, நம்ம மூணு மாதம் சாப்பிட்டுட்டோம், மீண்டும் எதுக்கு போகணும்னு அவங்க நினைக்கல. நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம போவோம், நம்மளால் ஆன வரைக்கும் நம்ம போய் வரம் வாங்கியே தீருவோன்னு சொல்லி தொடர்ந்து வந்தாங்க. அஞ்சு மாதம் சாப்பிட்டு அஞ்சாவது மாதம் சாப்பிட்டு அதே வாரத்திலே கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து கும்பப்படையில் பிரசாதம் சாப்பிட்றீங்க, கையேந்துறீங்க, கண்ணீர் சிந்துறீங்க, மடியேந்தி கதறி அம்மா கிட்ட நிற்கிறீங்க. அம்மாவும் உங்களுக்காக நித்த நித்தம் வாதாடுவாங்க, என் குழந்தை என்கிட்ட கண்ணீர் சிந்தி நிற்கிறாங்கன்னு. அம்மா உங்கள் முன்ஜென்ம சாபப்பிணி, உங்கள் முன்னோர்கள் செய்த சாபப்பிணி கர்மபலன் அத்தனையும் விலக்கிதானே அம்மா வாதாடி கருவை தக்க வைப்பாங்க. நிச்சயமாக ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு கும்பப்படையில் பிரசாதத்தின் மூலியமாக உடனுக்குடனே கருவை தக்க வச்சு இந்த சேலத்து மகமாய் அதிசயத்தை நிகழ்த்தியிருக்காங்க. இந்த குழந்தையோட இவங்களுடைய குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து சுக பிரசவத்தை இந்த சேலத்து மகமாய் ஈடெடுத்து கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. நித்த நித்தம் இந்த சேலத்து மகமாயின் அதிசயத்தை கண்கூடா பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நித்த நித்தம் குழந்தை வரத்தை குழந்தையை தூக்கி வந்திருக்காங்க, வளைகாப்பு நடத்தி இருக்காங்க. இன்னும் ஏராளமான வேண்டுதல்கள் அம்மா நிறைவேற்றி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.